பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். இயேசு என் நம்பிக்கையாம், இந்த பூமி என் சொந்தமல்ல. இயேசு என் நம்பிக்கையாம், இந்த பூமி என் சொந்தமல்ல. பரிசுத்த சிந்தையுடன் இயேசுவை பின்பற்றுவேன். பரிசுத்த சிந்தையுடன் இயேசுவை பின்பற்றுவேன். பரலோகமே என் சொந்தமே என்று காண்பேனோ என் இன்ப இயேசுவை என்று காண்பேனோ. இந்த நாளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். நீதிமொழிகள் மூன்று இருபத்தி ஆறு. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் நம்பிக்கையின் தேவனாய் நம்மோடு கூட இருந்து நம்முடைய கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடி நம்முடைய பாதைகளை அருமையாக ஆண்டவர் வழிநடத்தி காத்து கொள்ளுகிறார். ஆகவே இந்த காலை வேளையில நீதியின் பாதையிலே நம்மை ஆண்டவர் நடத்தி செல்லுகிற ஒரு தேவன். கால் சிக்கி கொள்ளாதபடி அவர் நமக்கு காண்பிக்கிற பாதையிலே, அந்த நீதியின் பாதையிலே நாம் கடந்து செல்லும் பொழுது, அவர் மேல் முழு நம்பிக்கையாயிருந்து அந்த பாதையிலே நடந்து செல்லும் பொழுது ஒருபோது நம் கால்கள் இடராது, கால்கள் சிக்கி கொள்ளாதபடி ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். ஆகவே ஆண்டவரை முழுமையுமாய் நம்புவோம். அவர் என்னை அருமையாய் நடத்தி செல்ல வேண்டிய இடத்திற்கு என்னை கொண்டு போய் சேர்ப்பார் என்று முழு நம்பிக்கையோடு கூட அவரை நாம் பின்பற்றி போகும் பொழுது நிச்சயமாகவே நம்முடைய கால்களை சிக்கிக் கொள்ளாதபடி பாதுகாத்து நாம் சேர வேண்டிய இடத்திலே கர்த்தர் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் எழுபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என் நோக்கமும் என் சிறு வயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிறீர். தாவீது சொல்லுகிறார், கர்த்தராகிய ஆண்டவரே, நீரே என்னுடைய நோக்கம், என்னுடைய நோக்கமெல்லாம் நீர் மாத்திரம்தான் ஆண்டவரே. என் சிறு வயது தொடங்கி நீர்தான் என்னுடைய நம்பிக்கையா இருக்கிறீர். என் சிறு வயது முதல் உம்மேல் நான் நம்பிக்கையா இருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நாமும் கர்த்தரை முழு இருதயத்தோடு நம்புவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை அருமையாய் பாதுகாத்து வழி நடத்துவார். நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. கர்த்தருக்கு பயப்படுகிறது என்றால் முழு மனதோடு கூட நாம் அர்ப்பணித்து ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிறது தான் தேவனுக்கு பயப்படுகிற பயம். அப்படி அர்ப்பணிப்போடு கீழ்ப்படுகிற ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு திட நம்பிக்கை உண்டு. அந்த நம்பிக்கை ஆண்டவராகிய இயேசு மேலே நாம் வைத்திருக்கிற ஒரு நம்பிக்கை. அவரை முழுவதுமாய் நம்பி அவருக்கு நம்மை அர்ப்பணித்து கீழ்ப்படியும் பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில நாம் முழு மனதோடு ஆண்டவருக்கு கீழ்ப்படியும் பொழுது, அவர் மேல் நம்பிக்கையா இருக்கும் பொழுது, நம்முடைய பிள்ளைகளையும் ஆண்டவர் தம்முடைய செட்டைகளுக்குள் அடைக்கலமாய் வைத்து காத்து கொள்ளுகிறார். எபிரேயர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அல்லாமலும் நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிறதில் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம், வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவராயிருக்கிறாரே என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. நம்முடைய நம்பிக்கையை அறிக்கையிடுகிற காரியத்திலே நாம் அசைவில்லாமல் உறுதியாயிருக்க கடவோம். வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடிக்கு கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைத்து அந்த நம்பிக்கையை நாம் அறிக்கையிடுகிறதிலே எந்தவித அசைவும் இல்லாதபடி அந்த நம்பிக்கையில் உறுதியாயிருக்கும் பொழுது வாக்குத்தத்தம் பண்ணின தேவன் நம்முடைய வாழ்க்கையில உண்மையுள்ளவராய் இருந்து எல்லா வாக்குத்தத்தங்களையும் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நிறைவேற்றுவார். ஆகவே இந்த காலை வேளையில உறுதியாய் நம்முடைய நம்பிக்கையிலே நாம் நிலை நின்று முன்னேறி செல்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுவார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. என் கண்கள் எப்பொழுதும் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது என்று தாவீது எழுதுகிறார். ஆண்டவரை மாத்திரம் நோக்கி பார்க்கும் பொழுது அவர் நம்முடைய கால்களை வலைக்கு நீங்கலாக்கி விடுகிறார். நம்முடைய கால்களை எல்லா இடரலுக்கும் நீங்களாக்கி நம்மை பாதுகாக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூத்தி நான்காம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம் சொல்லுகிறது, என் கால் சறுக்குகிறது என்று நான் சொல்லும்போது கர்த்தாவே உமது கிருபை என்னை தாங்குகிறது என்று எழுதுகிறார். இந்த காலை வேளையிலே அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது. நம்மையும் அறியாமலே சில நேரங்களிலே கால் சறுக்கி விடுகிறது. ஆனால் தேவனுடைய கிருபை நம்மை தாங்குகிறது. காரணம், நாம் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறபடியினால். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் ஒருபோதும் நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிற நாம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பாதுகாப்பார். நம்முடைய கால்களை இடறலுக்கு விலக்கி காத்து கொள்வார். நம்முடைய கால்கள் சிக்கிக் கொள்ளாதபடி காத்து கொள்வார். நம்மை அருமையாய் வழிநடத்தி நாம் சென்று சேர வேண்டிய இடத்துல பத்திரமாய் கொண்டு வந்து சேர்ப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தர் உன் நம்பிக்கையாயிருந்து உன் கால் சிக்கிக் கொள்ளாதபடி காப்பார் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் தங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை இழந்து போய் கால்கள் தடுமாறி பல சூழ்நிலைகளிலே சிக்கிக்கொண்டு வெளியே வர முடியாதபடி திணறிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் இந்த காலை வேளையில ஆண்டவராகிய இயேசுவின் மேல் முழு நம்பிக்கை வைத்து கர்த்தரை முழுவதுமாய் பற்றி கொண்டு ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து முழு மனதோடு ஆண்டவரை நம்பி முன்னேறி செல்ல ஒவ்வொருவரும் மேலான காரியங்களை பெற்றுக்கொள்ள நீர் உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.